ஒருவருக்கு புகழ் சேர்க்கை சேருது, அவருடைய புகழ் ஜோதிடமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த துறையிலாக இருந்தாலும் சரி, அவருக்கு வந்து பேரும் புகழும் கிடைக்குது அப்படின்னு சொன்னோம்னா, முக்கியமாக இரண்டு கிரகங்களுடைய ஆளுமைகள், சக்திகள் அல்லது கொடுப்பினைகள், இரண்டு கிரகத்தினுடைய சக்திகள் அதிகமாக இருக்கணும். அது எந்த கிரகம் அப்படின்னம்னா, முதல்ல வந்து சூரிய பகவான், அடுத்தது சந்திரன். இவங்க ரெண்டு கிரகங்களும் வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா உலக புகழ் தன்னால் வரும். என்னதான் திசாபுத்தி மோசமாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு கிரகங்களுடைய கொடுப்பினை இல்லைனாலும் சரி, இந்த இரண்டு கிரகங்கள் அவங்களுடைய ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருந்தது, நீச்சமாகாமல் சர்ப்ப கிரகங்களால் சூழப்படாமல் இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக நல்ல புகழை அடைவார்கள்.